நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கோவை கேஜி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி தான் நின்றுக்கிறோம். இங்க இப்போ ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்க போகுதுங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட 1900 அந்த வருஷத்துல இந்த ஒரு பில்டிங்கை கட்டியிருக்கிறாங்க. இந்த பில்டிங் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷமா பாலடைஞ்சு கிடந்தது. அதுக்கப்புறம் இந்த அபர்ணா சுங்கு அவங்க தலைமையில ஒரு டீம் வந்து இந்த பிராணிகள் வதை தடுப்பு சங்கம் அப்படிங்கிற பேர்ல வந்துட்டு இதை ரெனியூவல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க தலைமையில இப்ப இது பண்ணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 8 லட்சம் ரூபாய் செலவுல வந்து இந்த பில்டிங் இப்போ ரெனோவேஷன் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர் இந்த பில்டிங்கை திறந்து வைக்க போறாரு. இதுல வந்து பார்த்தாச்சுன்னா குறிப்பா இந்த பிராணிகள் வதை தடுப்பு சங்கம் இது வரைக்கும் பார்த்தாச்சுன்னா கோவை மாவட்டத்துல நம்ம நாயோ பூனையோ எது அடிபட்டு கிடந்தாலும் துன்புறுத்தினாலும் யாருக்கிட்ட போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்றதுன்னு தெரியாம இருந்துச்சு. இப்போ இந்த சங்கத்தை சேர்ந்தவங்க தாராளமா இந்த இடத்துல வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இது மாதிரி நாய் பூனை யாராச்சும் கொடுமை பண்ணாலும் மற்ற மிருகங்களை ஏதாவது கொடுமை பண்ணா கூட இவங்ககிட்ட கண்டிப்பா சொல்லலாம். அதே மாதிரி ரோட்ல எங்கேயாச்சும் நாய் பூனை அடிபட்டு கிடந்தா கூட இவங்க வந்து அதை செக்யூர் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி வந்து தெருநாய்களை காப்பாத்துறதுக்கும் அதே மாதிரி வந்து தெருவிலங்குகளை காப்பாத்துறதுக்கும் வந்து இந்த சங்கத்தை இவங்க ஸ்டார்ட் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க டீம் வந்து ஃபுல் டைமா ஒர்க் பண்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது குறித்து வந்து இந்த SPCA, அதாவது society for the prevention cruelty to the animals அப்படிங்கிற இந்த சங்கத்து சார்பில் அதனோட தலைவர் அபர்ணா சுங்கு நம்ம கிட்ட இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க கேட்கலாம் வாங்க நண்பர்களே.
வணக்கம் கோயம்புத்தூர். நான் அபர்ணா சுங்கு. நான் வந்து vice president of Coimbatore SPCA. எஸ்பிசிஏனா Society for the Prevention of Cruelty to Animals. So இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 100 இயர்ஸ் முன்னாடி ஓப்பன் பண்ண ஒரு quasi government body for the protection of cruelty against animals. So இந்த விஷயமா ஆக்சுவலாக சொசைட்டி எஸ்பிசிஏ வந்து கோயம்புத்தூரில் ஒரு 30 வருஷமாக டார்மெண்ட்டாக இருந்தது. ஒரு வேலை நடக்கலை இங்கே. ஸோ நான் ஒரு 3 வருஷம் முன்னாடி நான் எடுத்திருக்கேன். இந்த பொசிஷன் எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரிவைவல் எல்லாம் பண்ணிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டாக கிரிமிட்டோரியம் கட்டியிருக்கோம். பெட் கிரிமிட்டோரியம் சீனாக்கப்பாளையம்ல கட்டியிருக்கோம். அது எஸ்பிசிஏ இடம் தான். அதுக்கப்புறம் இந்த பில்டிங் வந்து ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருந்தது. மேலெல்லாம் உதிரி, ரொம்பவே இங்கே உட்கார முடியாது. இதுதான் மெயின் ஆஃபீஸ் எஸ்பிசிஏக்கு. ஸோ இது ரொம்ப ஒரு வெரி பேட் கண்டிஷனில் இருந்தது. ஸோ இது ஒரு ரிவைவ் பண்ணிட்டு இங்கேருந்து நல்லா திருப்பி அந்த ரிவைவல், அந்த பூர்வ வைபவம் கொண்டு வரணும் இந்த எஸ்பிசிஏக்குன்னு சொல்லிட்டு இங்கே நாங்கள் ஒரு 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 ட்ரை பண்ணோம். இது வரைக்கும் அந்த ஓல்ட் சாம் அப்படியே வச்சுட்டு அந்த பழைய காலத்தில் எப்படி இருந்ததோ அப்படியே கொண்டு வந்துட்டு ஒரு வருஷம் எடுத்துருச்சு எங்களுக்கு இந்த இது ரெடி பண்ணுறதுக்கு. ஆனாலும் மெதுவாக இது வெயிட் பண்ணி நாங்கள் இந்த அளவுக்கு இப்போ பண்ணியிருக்கோம்.
மேடம்,
ஸோ இந்த சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் ரெஸ்கியூஸ் பண்ணணும், இல்லை ஏதாவது கவுன்சிலிங் கொடுக்கணும் யாருக்காவதுன்னு தெரிஞ்சால் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். 8754706604, 8754706604. So Balakrishnan அவர் எடுப்பாங்க, இந்த காலில் அட்டென்ட் பண்ணுவாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், ஆனால் we will definitely try to support all animals. வெறும் நாய்ங்களே இல்லை, நான் we are rescuing dogs, cats, horses, cows, donkeys, peacock, birds, animals, இந்த ஸ்பேரோ இது பண்ணுறோம். அப்புறம் வாட்டர்.